Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு வெற்றி தேவைப்படும். அது எந்த விஷயமா இருந்தாலும், நீங்கள் வந்து அரசனாக இருந்தால் போருக்கு போனால் வெற்றி தேவைப்படும். இல்லை அரசியலில் இருந்தால் நீங்கள் அரசியலில் போட்டி போட்டுனா போட்டியில் வந்து ஜெயிக்கிறதுக்கு எம்எல்ஏனாலும் எம்பினாலும் வெற்றி தேவைப்படும். இது தவிர பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிறதுக்குனாலும் வெளிநாடு வேலையை தேடிட்டு இருந்தீங்கனாலும் வெற்றி தேவைப்படும். அதனால் எல்லா வயதிலும் எல்லோருக்கும் ஒரு வெற்றி தேவைப்படும். அதுதான் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன். அந்த வெற்றி கிடச்சிச்சின்னா அந்த வெற்றி கிடைக்கிறதுக்கு ஒரு ஸ்தலம் உள்ளது. அந்த ஸ்தலத்தில் நீங்கள் போயிட்டு இறையருள் பெற்றீங்கன்னா உங்களுடைய வெற்றி, நீங்கள் எந்த விஷயத்தை முயற்சி செஞ்சீங்கனாலும் அது வெற்றியோட முடியும். அது வெற்றி கிடைக்கும் என்பது ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடத்திலும் அது உண்மை. அந்த ஸ்தலத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தினந்தோறும் ஒரு தெய்வீக அருள் பெற்ற ஒரு ஸ்தலத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு ஸ்தலம்ன்றதை விட உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்னென்ன விஷயம் தேவைன்றதை பற்றி உங்களுக்கு அந்த கோயில் மூலமாக உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். இது தவிர தினமும் 2 பதிவுகள் நீங்கள் ஜோதிடம் பயிலும் அளவிற்கு ஜோதிடத்தில் நீங்கள் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் உங்களுக்கும் இல்லை உங்களின் உறவினர்களுக்கும் ஜோதிடம் என்பது நீங்கள் சொல்கிற ப்ரிடிக்ஷனை வச்சு தான் அது நம்பப்படும். ப்ரிடிக்ஷன் எடுக்கிறது எப்படின்றது ஒரு கலை. அதை சம்மந்தமாக தான் நம்ம தினந்தோறும் வீடியோ பதிவிட்டிருக்கோம். ஒரு வீடியோவில் 2 வீடியோ வந்து தினமும் பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா பலன் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விளக்கமாக தெளிவாகவும் சொல்கிறோம். அந்த பலன் எடுக்கிறதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா சந்தேகம் இருக்கிறவங்க அவங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை போட்டு உங்களுடைய கேள்வியை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா பதில் வந்து 24 மணி நேரத்தில் கொடுத்துட்டு இருக்கோம். இது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதில் உடனே வந்து சேரும் 24 மணி நேரத்துக்குள்ளே. அதன் மூலமாக நீங்கள் பலன்கள் எடுக்கும் விதத்தையும் தெரிஞ்சுப்பீங்க. இது தவிர உங்களுக்கு ஒருவேளை சனி தசால சிறப்பான பலன் இல்லை, ராகு தசை நடக்குது, இல்லை வந்து கேது தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, எந்த தசை இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கல, ஒருவேளை உங்களுக்கு பலன்கள் எடுக்க தெரியல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் உங்களுடைய ப்ரிடிக்ஷனில் இருந்ததுன்னா நீங்கள் அது சம்மந்தமாகவும் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். ஆனால் பிறந்த தகவல்கள் முழுமையான தகவல்கள் இருந்தால்தான் அதற்கான சிறப்பான பதில் பலன்கள் எப்படி எடுப்பதுன்னு நம்ம அதில் சொல்லித்தரவும் முடியும். உங்களுக்கு மட்டுமல்ல, அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் கமெண்ட் பாக்ஸ் மூலமாக அதை தெரிஞ்சுப்பாங்க. இதை நம்ம வீடியோவை பார்க்குறது பெரும்பாலானோர் வந்து ஜோதிடம் தெரிந்து தான் பார்க்குறாங்க. ஜோதிட அறிவு எல்லோருக்கும் உண்டு. ஜோதிடம் என்பது வந்து ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் சொல்கிறது மட்டுமில்லை, ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்றது பொது அறிவு. அந்த அறிவை வச்சு அந்த பிளானட்னால அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அது சொல்கிறது தான் ஜோதிடம். அது சொல்கிறது எப்படின்றது தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை தவிர சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதன் மூலமாக என்ன பலன்கள் ராசிக்கு வரும் அப்படின்றது பொதுவான பலன். அந்த பலன்கள் உங்களுடைய தசாபுத்தியோட தொடர்பு இருந்ததுனா தான் அந்த பலன்கள் கிடைக்கும். தசாபுத்தி தான் உங்களுடைய உண்மையான நிகழ்வுகளை தீர்மானிக்கிறது. இப்போது நம்ம அந்த பதிவை பற்றி பார்ப்போம். நம்ம ஸ்கிப்பாகி வேறு தலைப்புக்கு போயிட்டோம். பதிவுன்றது இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு சந்திரன் வந்து நீச்சமாக விருச்சிக ராசியில் இருந்ததுனாலோ எந்த லக்னமாக இருந்தாலும், இல்லை சந்திரன் கூட ராகுவோ இல்லை கேதுவோ இணைஞ்சிருந்ததுனாலும், இல்லை சந்திரன் கூட சனி இணைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இது வந்து கண்டிஷ்னல் தான். இதுவும் ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷனுக்கு சொல்கிறது தான். எல்லாருக்குமே அப்படி இருக்காது. ஒருவேளை அந்த சந்திரனால் உங்களுக்கு பாதிப்பு இருந்து வெற்றி கிடைக்காம இருந்ததுன்னா, வெற்றினா சந்திரன் கூட சனி சேர்ந்திருக்கும் பொழுது புணர்ப்பு தோஷமாக சில பேருக்கு இருந்து திருமணம் லேட்டாகும். திருமணம் நடக்காததும் ஒரு வெற்றி கிடைக்காத ஒரு நிலை தான். இது தவிர சந்திரன் கூட வந்து கேது சேர்ந்திருக்கும் பொழுது சொந்த வீடு வாங்க முடியாமல், இல்லை சொந்த நிலம் வாங்க முடியாமல், வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷம் மாறிக்கிட்டு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வேறு வீடுக்கு போயிட்டு அப்படி இருக்கிறது, சொந்த வீடு வாங்க முடியாதவங்களுக்கு அது வெற்றி கிடைக்காத நிலை தான். இது சந்திரன் கேது இணைவுனால வருது. ஒருவேளை வந்து சந்திரன் கூட வந்து சூரியனே இணைஞ்சு அப்படி இணைஞ்சிருந்தா அமாவாசை தினத்தன்று நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா எப்படி ஒரு நிகழ்வு இருக்கும். அதை கூட எந்த சுபகிரகமும் தொடர்பு சொல்லலைன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் போராடி ஜெயிக்கிற சூழ்நிலை உருவாகும். இது கூட இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். உண்மையான ப்ரெடிக்ஷன் உங்களோட பிளானட்டு மற்ற பிளானட்டை வச்சு தான், தசாபுத்தியை வச்சு தான் வரும். ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்றது பொது அறிவு, சரிங்களா? இப்படி இருந்த சந்திரன் வேறு எந்த நிலையில் வந்து சந்திரனால் பலன் கிடைக்காம போகும்? ஒருவேளை சில நேரங்களில் சந்திரனும் சுக்கிரனும் கன்னி ராசியில் இணைந்து சந்திரனுக்கு சுக்கிரன் வந்து நீச்சமான இணைவுனால் சனி பார்வை பெற்றிருந்ததுன்னா ஒருவேளை இந்த மாதிரி சரியில்லாத வெற்றி இல்லாத அமைப்பு எல்லாத்துலேயும் கிடைக்கும். இதுவும் பொது விதி தான். அப்படி இருக்கிறவங்க வெற்றி பெற்றே ஆகணும், வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஒருவேளை தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாடு வேலை முயற்சி செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை வேறு வேலை உள்ளூர்லேயே கிடைக்கலையே, தொழில் சிறப்பாக அமையலையே அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு, தொடர் தோல்விகள்னால் துவண்டு இருக்கவங்களுக்கு வெற்றின்றது முக்கியம் அப்படின்றது நாம் மட்டும் இல்லை, அவங்களுக்கும் அது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த வெற்றி எப்படி பெறணும் அப்படின்றது தான் இந்த கோயிலோட சிறப்பு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா வீரபத்ரேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் உள்ளது. இது பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு அருகில் மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் வந்து அனுமந்தபுரம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்குது. நீங்கள் மகேந்திரா சிட்டியில் இறங்குனீங்கன்னா பஸ்ஸில் அங்கேருந்து அனுமந்தபுரத்துக்கு ஆட்டோலேயோ இல்லை நீங்கள் டூ வீலர்லேயோ போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ஸ்தலத்தோட சிறப்பு என்னங்கன்னா 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக ஸ்தல வரலாறு சொல்லுது. ஆனால் அதற்கான கல்வெட்டோ இல்லை குறிப்புகளோ இல்லை. இந்த கோயிலில் எப்படி நீங்கள் இறையருள் பெறணும்னா, சந்திரன் வந்து சரியில்லாமல் வெற்றி கிடைக்காமல் இருக்கிறவங்க தான் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வெற்றி கிடைக்கிறதுக்கு வேண்டுறாங்க. அதனால் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா முதல்ல இங்கே இருக்க கோயிலில் இருக்க பெரிய குளத்தில் நீங்கள் நீராவிடி விட்டு காலையில் வெற்றிலை மாலையோட போயிட்டு இந்த கோயிலில் இருக்க சிவனை வணங்கி வழிபட்டு உங்களுடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா 48 நாளுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனை சரியாகி வெற்றி கிடைக்கும். இது வந்து தெய்வீக அருள் மட்டும் கிடையாது. உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்ற விதி இருந்ததுன்னா நீங்களும் போய் இந்த வெற்றியை கிடைக்கிறதற்கு இறை வழிபட்டு உங்களுடைய முயற்சியை செய்து வெற்றி பெறுவீங்க. இது ஒன்று. இது தவிர இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னா, தக்ஷன் அப்படின்னு ஒரு அரசன் இருக்கும் பொழுது சிவன் வந்து தக்ஷன் அப்படின்னு கொடுங்கோல் ஆட்சி செய்கிற அரசனை கொன்று, அதாவது அகோரமான முகத்தோட தோன்றி அவரை கொன்றுன்றதோட வென்று வெற்றி பெற்று வீரபத்ரேஸ்வரராக காட்சி அளிக்கிறது தான் இந்த கோயிலோட சிறப்பு. அதனால் இந்த வீரபத்ரேஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் வெற்றிலை மாலையோட வெற்றியை பெறணும் அப்படின்றான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம். அதனால் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்ற எண்ணம் வந்து நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்கும் அது முக்கியமான விஷயம். ஒருவேளை உங்களுக்கு திருமணம் தாமதமோ, திருமணத்தில் தடையோ, இல்லை திருமணத்தினால வெற்றி கிடைக்கலையோ, இல்லை வேலையில் வெற்றி கிடைக்கலையோ, தொழிலில் வெற்றி கிடைக்காமையோ, இல்லை வந்து பணம் சம்பாதிக்கிறதில் நீங்கள் நினச்சதை அடைய முடியாமையோ, வீடு நிலம் வாங்க முடியாத வெற்றியோ இல்லாமல் இருந்ததுன்னா பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வழிபட்டிங்கன்னா சிறப்பான வாழ்க்கை பெறும் அப்படின்றது அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம் மட்டும் இல்லை, உங்களுடைய நோக்கமும் அதுவாக தான் இருக்கும். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேலும் பல பதிவுகளோட தினமும் வந்து நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வெற்றி பெற அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.